இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.
அடங்கா பசங்க என்கிற படத்தின் teaser வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த வெளியீட்டு விழாவில் மக்கள் தொடர்பாளர் சங்கத் தலைவர் விஜயமுரளி, ஜாக்குவார் தங்கம் மற்றும் தயாரிப்பாளர் சவுந்தர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கால நேரத்தில் தொலைக்காட்சி தோழர்களும் இணையதள நண்பர்களும் துப்பாக்கியை தூக்கிட்டு வர்ற மாதிரி கேமரா தூக்கிட்டு வந்து நின்று ஷூட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த படக்குழுவினர் சார்பில் முதல்ல உங்களுக்கு தான் நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போ இவங்க சொன்னாங்க சின்ன படங்கள் தேட்டர் கிடைக்கல கொடுக்கல அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இந்த படத்தை பெரிய படமாக்க வேண்டியது உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா அது மாதிரி தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் படம் எடுக்க வந்தாலும் உங்கள் கேமராவில் ஷூட் பண்ணி அது ஒரு கடமையாக செஞ்சிட்ருக்கிறீங்க. ஸோ இந்த படத்துக்கு ஒரு பரபரப்பான பப்ளிசிட்டியை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து தேட்டருக்காரங்க தேடி வந்து தேட்டர் கொடுக்குற அளவுக்கு செய்ய வேண்டியது உங்களோட பொறுப்பாகும். அதை இந்த யூனிட் சார்பில் உங்கள்கிட்ட நான் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஸோ இந்த teaser வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள கில்டு தலைவர் ஜாக்வார் தங்கம் அவர்களை, ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படத்துக்கு மேலே ஸ்டண்ட் மாஸ்டராக பணி புரிஞ்சிருக்கிறாரு. அவர் பையன் ஹீரோ, அவர் டைரக்டரு, அவர் ப்ரொடியூசரு, அதே சமயம் அவர் ஒரு இப்போ இசையமைப்பாளராக மாறி இருக்கிறாரு, பாடலாசிரியராக மாறி இருக்கிறாரு, அடுத்த ஒரு அஷ்டாவதானியாக உருவாகிட்டு இருக்கிறாரு. விசில் அடிச்ச அந்த ஒரு நண்பருக்கு நன்றி. ரைட் சைட்லேருந்து விசில் வந்துச்சு. அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற சவுந்தர், அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தையும் சௌந்தரியம் பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் அதில் ஒரு முழு ஈடுபாட்டோட ப்ரொடியூசர்களுக்காண்டி ராப்பகலாக ஒவ்வொரு பஞ்சாயத்தில் உட்காந்து படம் ரிலீஸ் பண்ணுறதுல பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. எப்படி எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து நடித்த கூண்டுக்கிளி படத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கலை, அதே மாதிரி விஜயும் அஜித்தையும் ஒன்றா வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் அவர் ஒருத்தர் தான். அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்த ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு படம்.
இன்றைக்கி ரெண்டு பேருமே டாப்பில் இருக்கிறாங்க. அந்த பெருமைக்குரியவர் சவுந்தர் தான். அதுக்கப்புறம் பவித்ரன் சார், உங்களுக்கு தெரியும் அவரை வசந்த கால பறவை, சூரியன்லேருந்து நிறைய ஹிட்டு படங்கள் கொடுத்தாரு. இவர்கிட்ட இருந்து அசிஸ்டண்டாக போனவங்களாம் இன்றைக்கி பெரிய டேரக்டராக இருக்கிறாங்க. சங்கர்லாம் பவித்ரன் சார் வந்து அசிஸ்டண்டாக போனவர் தான் இன்றைக்கி. அவர்கிட்ட நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு தான் சொன்னேன். நேற்று ஒரு ஏழு மணிக்கு தான் வந்தார் பாம்பேலேருந்து. சார், இந்த மாதிரி நாளைக்கு ஒரு படம் இருக்குது அப்படின்னா, பெரிய ஆர்டிஸ்ட் படமா சின்ன ஆர்டிஸ்ட் படமான்னு கேட்டார். இல்லை சார், புதுமுகங்கள் படம். ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் படமாக இருந்தால் நான் வரமாட்டேன், சின்ன புதுமுகங்களாக இருந்தால் நான் வர்றேன் அப்படின்னாரு. ஏன்னா அவர் சொல்கிற தாட் என்னென்னா, எல்லாருமே ஒரு காலத்தில் புதுசாக உள்ளே நுழைஞ்சு வர்றவங்க தான். ஆனால் வந்துட்ட பிறகு பழசை மறந்துடுறாங்க. அதனால நான் புது பசங்க நடித்த படம், சின்ன படங்கள் எதாக இருந்தாலும் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, ஊரில் இருந்தால் வரேன்னு சொன்னார். அதே மாதிரி அவர் வந்திருக்கிறாரு. தாராவி படம் வரைக்கும் அவர் தொடர்ந்து ஃபீல்டில் இருந்துட்டு படங்களை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் பையனும் மிகப்பெரிய இசையமைப்பாளராக வருவார். ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. அந்த படமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. அவருக்கும் இந்த நேரத்தில் நான் குழுவினர் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அந்தோணி தாஸ், இவருக்கு முக முகவரி தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். அவர் பாடின பாட்டெலாம் மிகப்பெரிய ஹிட்டு. வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் ஊரை காக்கிற உருவான சங்கம் அவர் பண்ணது தான். திண்டுக்கல் சாரதியில் திண்டுக்கல் திண்டுக்கல் போட்டு அவர் பண்ணது தான். இப்போ சொடக்கு மேலே சொடக்கு போட்டு அவர் பண்ணது. அதே மாதிரி இந்த வண்டியிலே நெல் வரும்னு ஒரு பாட்டு அடிக்கடி வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த பாட்டு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அவர் கிட்டத்தட்ட ஆயிரம் மேடை கச்சேரிகளில் கச்சேரி நடத்திருக்கிறாரு. அதாவது நாட்டுப்புற கலையை வளர்க்குறதுல எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் தான் முதல்ல இருக்கிறாரு எல்லா இடத்துலையும். அந்த பெருமன்றத்தோட தலைவராகவும் இப்போ சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் ஒரு ஈடுபாட்டோட இருந்தாருன்னா அவர் தேர்ந்தெடுத்திருப்பாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த adangapasanga படத்துக்கு வேண்டி கிட்டத்தட்ட ஒவ்வொரு துறையிலையும் ஃபெமிலியரான இந்த நாலு பேர் வந்திருக்காங்கன்னா அதுவே இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஸோ இவங்க வந்து வாழ்த்திருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ மேடையில் இருந்தவங்களுக்கெல்லாம் சால்வை போட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்க கூட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு ஆறு ஏழு பேர் தான் இருக்காங்க, அவங்களுக்கும் போட்டுட்டா எல்லாருக்கும் சால்வை போட்ட மாதிரி ஆயிரும் கை கை தட்டுறதுக்கு. ஏன்னா எல்லாருக்கும் வந்திருக்கு. இது வந்து ஒன்லி ப்ரெஸ் மீட்னு தான் சொன்னாங்க. அதனால வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்களாம் வந்த உடனே கூப்பிட்டு போட்டாங்க. சால்வை இருந்தால் அவங்களுக்கும் போட்டுங்க. அதனால இனிமேல் எந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் எல்லாரும் வந்துடுவாங்க அவங்கெல்லாம். இந்த புதுமுகங்களுக்கு தேட்டர் தரல தேட்டர் தரலன்னு சொல்கிறாங்க. என்னென்னா இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பு எப்படி இருக்குதுன்னா, படம் நல்லா இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு டாக்கு வெளியில் வந்த படம் தான் தேட்டருக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கமர்ஷியல் ஹீரோக்கள் படங்களுக்கு மட்டும்தான் தேட்டரில் போக ஆரம்பிக்கிறாங்க. போஸ்டர் பார்க்குறாங்க, விளம்பரம் பார்க்குறாங்க, வினையில் பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டிய ஆர்டிஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு ஆர்டிஸ்ட் இருந்தால் அந்த ஹீரோ நடிச்சிருந்தா உடனே வருது. அதுக்கு தான் வந்து தேட்டர் கிடைக்குது. வெள்ளி சனி ஞாயிறு ஃபுல்லாகுது.
அந்த நியூ ஃபேஸ் படங்களுக்கு வந்து வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க யாரோ நடிச்சிருக்காங்க புதுசு அப்படின்ற மாதிரி ஒதுங்கி போயிடுறாங்க. ஸோ அப்போ தேட்டர்லேயும் கூட்டம் வராதனால தேட்டருக்காரங்களும் அதுக்கு தேட்டர் கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனு ப்ரெஸ் மீட்லாம் வைக்கிறது காரணமே, இந்த படத்தை பற்றி வெளியில் மக்கள்கிட்ட கொண்டு போனால் தேட்டருக்காரங்களும் படம் அந்த பப்ளிசிட்டியை பார்த்துட்டு ஸோ இந்த படத்தில் ஏதோ இருக்கு போல இருக்குது, இதுக்கு தேட்டர் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்காண்டி தான் ப்ரொடியூசருங்க வந்து இதை வைக்கிறாங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இந்த படத்தை கொஞ்சம் நல்ல பெரிய லெவலில் கொண்டு போய் இவங்களுக்கு ஒரு பேரு உதவியாக இருக்கணும். ஏன்னா சமீபத்தில் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மீட்டிங் போட்டு பேசினோம். இந்த படங்களுக்கு உண்டான பப்ளிசிட்டியை இங்கேருந்தே ஆரம்பிங்க, சின்ன படங்களுக்கோ பெரிய படங்களுக்கோ நீங்கள் வந்து, ஏன்னா இப்போ படமே நெகட்டிவ்ல எடுக்கிறதில்ல, அதனால இப்போ நெகட்டிவாக எழுதுறதுக்கு எதுவுமே இருக்காமல் பார்த்துங்க, எல்லாமே பாசிட்டிவான இருக்கட்டும். ஏன்னா ஒரு வைப்ரேஷன் முக்கியம், பாசிட்டிவ் எனர்ஜி என்றைக்குமே வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த படம் வெற்றி படமாக்க வேண்டியது பத்திரிகையாளர் உங்கள் கையில் இருக்குன்னு சொல்லி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.